உலகத்திலேயே பிடிக்காத ஒரு வார்த்தை அப்படின்னா சிம்மராசிக்கு சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனங்கிற வார்த்தை சிம்மத்திற்கு சுத்தமாக பிடிக்காது. சோம்பேறியாக இருக்கிறவனையும் பிடிக்காது, நாமளும் சோம்பி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இதை வெளியில் சொன்னோம்னா நம்மளை திட்டுவான் எல்லாரும். ஹார்ட் ஒர்க் பண்ணுப்பா, தொடர்ந்து ஒர்க் பண்ணுப்பா. ஹார்ட் ஒர்க்னா பல பேருக்கு தெரியல, கஷ்டமான வேலைங்கிறான். ஹார்ட் ஒர்க்னா என்னப்பான்னு கேட்டால் கஷ்டமாக வேலை பார்க்கணுங்கிறாங்க. அதெல்லாம் எங்களால் முடியுமா அப்படிங்கிறான். யார் யா உன்னை கஷ்டப்படுத்த சொல்கிறது? தொடர்ந்து வேலை பாரியா, தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்யா, தொடர்ந்து செய்கிறது தான் ஹார்ட் ஒர்க், வேற ஒன்றுமே கிடையாது. படிக்கிற பழக்கம் இருக்குன்னா படிக்கிற பழக்கத்தை தொடர்ந்து படித்தோம்னா நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். மக்களை சந்திக்கிற பழக்கம் இருக்குன்னா தொடர்ந்து மக்களை சந்திக்கும் போது பெரிய மனுஷனாக போகிறான். ஒரு சேர்க்கிற சேவிங்ஸ் பழக்கம் இருக்குன்னா தொடர்ந்து சேவிங்ஸ் பண்ணால் பெரிய கோடீஸ்வரனாக போகிறான். தொடர்ந்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வெற்றி பெறும், அவ்வளோதான் செய்தி. அதே நேரத்தில் தொல்லைகளை மட்டும் நாம் தொடர்ந்து செய்கிறோம். பல பேருக்கு தொல்லை கொடுக்கறது. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னொருத்தவங்களை தொல்லை கொடுக்கறது பிடிக்காது. நமக்கு ஒருத்தன் தொல்லை கொடுத்தாலும் பிடிக்காது, இவங்களுக்கு தூக்கமே வராது. ஒரு முருங்கை மர பிரச்சனையை கூட இவங்களால ஏற்றுக்க முடியாது. ஒரு செப்பல் மேலே இன்னொருத்தன் செப்பல் போட்டால் கூட ஏன்டா இவன் நம்ம தொல்லையாக இருக்கானேடா அப்படின்னு தோணும். இவங்களுக்கு யாருக்கும் இவங்களும் தொல்லை கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க, நமக்கும் எவனும் தொல்லையாக இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல பேர் தொல்லை கொடுக்கறதுக்கே இருப்பான். என்ன சிம்மராசிக்காரர்கள், என்ன சொல்கிறது சரியா? அப்போ இந்த நேரத்தில் சில தொல்லைகள்லாம் விலகணும், நமக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும். இதுக்கு நாம் சரியான ஒரு ஸ்கெட்ச் போடணும். இது ஸ்கெட்ச் போடுறதுக்கான நேரம், சூட்சமங்களை அறிவதற்கான நேரம். இந்த வருஷத்துடைய ஆரம்பம். அதே நேரத்தில் சனி பகவான் உங்களுக்கு அஷ்டம சனியாக உருவெடுக்கிற நேரம். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு மிகப்பெரிய நல்ல நல்ல நிலைமைகளை உயர்த்தி கொடுக்கணும். அதாவது சொல்லுவாங்க, நான் ஒன்று நினைக்கிறேன், ஆண்டவன் ஒன்று நினைக்கிறேன் அப்படின்னு அடிக்கடி எல்லாருமே சொல்கிற ஒரு வார்த்தை. ஆண்டவன் நினைக்கிறது நமக்கு தெரிஞ்சால் என்ன, அந்த பேப்பரை சீக்கிரட்டை ஆண்டவன் கொடுத்தா என்னன்னு தோணும். அது மாதிரி சில சீக்கிரட்டை சிம்மராசிக்கு இந்த நேரம் கொடுக்கக்கூடிய நேரம். ஆண்டவன்ட்டேருந்து பேப்பர் கசிய போகுது. இப்படி எடுத்துக்கலாமா? சொல்கிறாங்களே, இந்த எக்ஸாம் பேப்பர் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு, கசிந்து விட்டது அப்படிங்கிறாங்களே, அதே மாதிரி தான் அதை நம்ம ஆண்டவன் போட்ட கணக்கு இப்போ உங்கள் கண்ணுக்கு தெரிய போகுது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரத்தில் உங்கள் கெத்து உயரப்போகுது, உங்களோட ஸ்ட்ராட்டஜி யுக்தி சக்ஸஸ் ஆக போகுது. இதையெல்லாம் பயன்படுத்தினா இந்த ஆண்டு மட்டும் இல்லை, எல்லா ஆண்டும் பெரிய நலனை பெறுவதற்கு ஒரு ஆறு விஷயத்தை நாம் கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம். இந்த ஆறு விஷயம் என்னென்ன பார்க்கலாமா? தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அன்பான உறவுகளை, சோம்பேறித்தனம்ங்கிறது ஒரு மனுஷனை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகாது.
ஒரு டீ குடிக்கிற மனுஷன் அப்படின்னா டீயை அஞ்சு நிமிஷம் குடிக்கலாம், அதிகபட்சமே அவ்வளோதான். ஏன்னா அதுக்கு பிறகு ஆறிடும். ஆறிடுச்சுன்னா டீ நல்லா இருக்காது இல்லையா? சூடாக குடித்தாதான் டீ. அப்போ ஒரு மனுஷன் ஒரு விஷயத்தை ஆற போட்டுட்டானா அது வேஸ்ட். இந்த நேரத்தில் முதல் முடிவு, நமக்கு எந்த சோம்பேறித்தனம் இருந்தாலும் அதை தூக்கி ஓரங்கட்டுறோம். சோம்பேறித்தனத்தை நம்ம ஓரங்கட்டுறதை விட சோம்பேறிகளோட பழகவும் கூடாது, சேரவும் கூடாதுன்னு முடிவெடுக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு. சோம்பேறிக்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டு காத்துக்கிட்டு இருக்கிறத விட நாமளே அந்த வேலையை இறங்கி செஞ்சு போடலான்னு இப்போ உங்களுக்கு தோணும், அதை செய்யுங்க, அதான் நல்லது. சோம்பேறி ஒருத்தவனுக்கு இருக்குன்னா அவன்கிட்ட செல்வம் சேராது. அவன் என்னதான் மகாலட்சுமி ஓமமே பண்ணாலும், மகாலட்சுமி டாலர் போட்டுக்கிட்டாலும் சோம்பேறியாக இருக்கிறவன்ட்ட செல்வம் சேராது. ஞாபகம், இதுதான் உண்மை. அப்போ சோம்பேறித்தனத்தை சேர இருக்கக்கூடியவர்களோடு நாம் முதல்ல பழகிறத நிப்பாட்டிக்கிங்க. சோம்பேறிகள்கிட்ட ஒரு கொடுக்குற வேலையை நிப்பாட்டிக்கிங்க. நீங்களே களத்தில் இறங்குங்க. இது முதல் செய்தி. தன்னம்பிக்கை தான் மிகப்பெரிய காரியங்களை எல்லாம் ரொம்ப எளிமையாக நடத்தப்போகுது. அதனால் இந்த நேரத்தில் சிம்ம ராசிக்கு தன் மீது நம்பிக்கை வர வேண்டும். இது வரைக்கும் நீங்கள் யாரையாவது நம்ப நம்பி இருக்கலாம். சார் அவர் என்னை காப்பாற்றுவார்னு நினச்சேன், இவர் என்னை காப்பாற்றுவார்னு நினச்சேன், அவர் கைவிட மாட்டார்னு நினச்சேன், அவர் ரொம்ப நல்லவர் சார், எல்லாருக்கும் நல்லது பண்ணுறார், எனக்கும் இது நல்லது செஞ்சு கொடுப்பார்னு நினச்சேன் அப்படின்னா அவன் தான் போட்டு நம்மளை சொதப்பியிருப்பான். பத்து ரூபாயில் முடிவுறத பத்து லட்சத்துக்கு இழுத்து விட்டுருப்பான். பத்து நிமிஷத்தில் முடிகிறத பத்து வருஷமாக இழுப்பான். பார்த்துருக்கீங்களா? அது மாதிரிலாம் பல சங்கடத்தில் அந்த சிம்மம் போய் மாட்டிக்கும். ஏன்னா சிம்மத்துக்கு நல்லது கெட்டதை புரிஞ்சுக்கிறதுக்கே முடியாது. எல்லாம் கெட்டவன் அத்தனை பேரையும் நல்லவன் நினைக்கும். பாலுக்கும் கல்லுக்கும் புரியாத விஷயந்தான் சிம்மத்துக்குடைய நிலைமை. அது பாலா கல்லான்னு தெரிஞ்சுக்க முடியாது. கல் போதையை கொடுக்கும் இல்லையா? அது போதையான பொருளானே தெரியாது. அதை கல்லை வந்து பாலுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, பாலை கல்லுன்னு நினைப்பாங்க. நல்லா கவனிங்க, த தன்னம்பிக்கை தான் ஒரு பெரிய காரியத்தை கூட எளிதாக ஆக்கும். அதனால் தன் மீது நம்பிக்கை வைங்க. இனிமேல் யார் மீது நம்ப நம்பகத்தை விட்டுருங்க, வேண்டாம். அதுவும் முக்கியமாக உங்கள்கிட்ட யாராவது ஜால்ரா போடுறவன், யாராவது உங்கள்கிட்ட வந்து சீக்கிரமாக ஒரு விஷயத்தை முடிச்சு தரேன்னு சொல்கிறவன், ஆசை வார்த்தைகளை காட்டுறவன், பத்து ரூபா பொருளை ரெண்டு ரூபாய்க்கு தரேன்னு சொல்கிறவனெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க, உதாசீனப்படுத்திடுங்க, உயர்த்தாதீங்க. அதே மாதிரி எவ்வளோ பெரிய சண்டையாக இருந்தாலும் இந்த நேரத்தில் சமாதானத்துக்கு கொண்டு வந்துருங்க சிம்மராசிக்காரர்களே, அதான் நல்லது. பொண்டாட்டி புருஷனுக்குள்ளே சண்டையா உடனே சமாதானத்துக்கு வந்துடுங்க. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு சண்டையா உடனே சமாதானத்துக்கு வந்துடுங்க. அரசியலில் சண்டையா சமாதானத்துக்கு வந்துடுங்க. குடும்பத்தில் சண்டையா சமாதானத்துக்கு வந்துடுங்க. தொழிலில் சண்டையா சமாதானத்துக்கு வந்துடுங்க. இந்த நேரம் சமாதான முடிவு தான். எதிர்க்கிறதுக்கு இப்போ கரெக்டான டைம் இல்லை. இப்போ எதிர்த்தோம்னா எதிரி பெரிய ஆளாயிடுவோம். ஒரு பயலையும் நம்ம பெரிய ஆளாகக்கூடாது. இதில் ரொம்ப தெளிவாக நாம் இருக்கணும். ஒரு பெரிய மனுஷன் முன்னேறான்னா அவன் முதல்ல என்ன பண்ணணும்னா, எதிரியை பெரிய ஆளாக்காமல் இருந்தால் தான் பெரிய மனுஷன் முன்னேற முடியும். இதில் ரொம்ப நம்ம முக்கியமாக இருக்கணும் சிம்மராசி இந்த நேரத்தில். பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம், பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் இப்போ கண்டிப்பாக தேவைப்படுது. ஏன்னா நிறைய பெற்றோர்களும் பெரியவர்களும் சிம்மராசியை பார்த்து வெறுத்தவர்கள். அதாவது பார்த்திங்கன்னா சிம்மராசியருடைய வளர்ச்சி பொடுக்காமல் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களே நமக்கு சாபம் கொடுப்பாங்க. அதனாலேயே நிறைய நேரங்களில் சிம்மராசிக்காரர்கள் குடும்ப உறுப்பினர்களால், இரத்த உறவுகளால் கஷ்டப்படுபவர்கள். அதனால் அவர்களோட ஆசீர்வாதம்லாம் இப்போ தேவைப்படுது. இவன் தான் சாபம் கொடுத்துட்டானா சார், அப்போ எதுக்கு அவன் ஆசீர்வாதம் கேட்கலாம். அதுதான் தப்பு. எதிரியாக இருக்கிறத விட அவனை நண்பனாக பக்கத்தில் வச்சுக்கணும். இது ஒரு சாணக்கிய தந்திரம். எப்படி எதிரியாக வச்சுக்கிறத விட அவனை பக்கத்தில் நண்பனாகவே வச்சுக்கணும். அப்போ தான் அவன் நம்ம பேச்சை கேட்டுட்டு இருப்பான். எதிரியாக இருந்தால் அவன் பேச்சை நம்ம கேட்குற மாதிரி இருக்கும், அவனுக்காக காலையில் எழுந்திருக்கிற மாதிரி இருக்கும், அவனுக்காக தூங்குற மாதிரி இருக்கும், அவனுக்காக செயல்படுற மாதிரி இருக்கும், அவனுக்காக கார் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த கடன்காரனாக நம்ம ஆகிறதுக்கு எதுதான் எப்படி தெரியுமா காரணம்? முதல் காரணமே எதிரியை உருவாக்குறது தான். எதிரியை உருவாக்கிடுவோம், அப்புறம் அவனுக்காக வாழ ஆரம்பிப்போம். நம்மளுடைய நம்ம என்ன நினைக்கிறோம்னே தெரியாமல் அவன் நினைக்கிறதுல நம்ம நடத்த ஆரம்பிச்சிடுவோம். இதை முதல்ல தூக்கி எறிஞ்சிருங்க. இப்போ பெரியவர்களோட ஆசீர்வாதம் வேணும். எவனையும் எதிரியாக நினைக்கவே வேண்டாம் சிம்மராசிக்காரர்கள். இந்த கள்ளத்தனமான மனிதர்களை தூரத்தில் வைங்க ப்ளீஸ். வார்த்தையில் ஒன்று மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு கள்ள உறவுகள், இது தப்பாக நினச்சிக்கூடாது. நான் பேசுகிறது மனுஷால்ட்டே சாதாரணமாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா பொய்யா போலியாக இருப்பான். அவன் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தூக்கி எறிஞ்சிருங்க, இந்த நேரமே வேண்டாம். ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருங்க சிம்மராசிக்காரர்கள். இது உங்களுக்கு நான் நல்ல ஐடியா கொடுக்குறேன். இந்த விஷயங்கள், இந்த ஆறு விஷயங்களை நம்ம எடுத்தே தீரணும். கள்ள உறவுகள், கள்ளத்தனமானவர்களை தூக்கி எறிஞ்சிருங்க. சார் இவங்க இடையில நம்ம கொஞ்சம் நம்பிட்டேன் சார், அந்த நம்பிட்டீங்கல்ல, இப்போ தான் தெரிஞ்சிட்டீங்க, நம்பிட்டேன்னு தானே சொல்கிறீங்க, புரியுதுங்களா? அப்போ முடிஞ்சு போச்சு. அப்போ நம்பகத்தை விட்டுருங்க, வேண்டாம். அவனை பற்றி இப்போ தெரிஞ்சு போச்சு. எதுக்கு தேவையில்லாமல் அவங்களோட ஜேர்னி நமக்கு? கெட்டவர்களோட ஜேர்னி வேணாம், கள்ள மனிதர்களோட ஜேர்னி வேணாம். இதை நல்லா தெரிஞ்சுங்க. திருட்டுத்தனமாக வாழக்கூடியவர்களோட வாழ்க்கையில் சேர்ந்தால் நம்மளும் திருட்டுத்தனத்தில் உள்ளே போயிடுவோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா பொய் சொல்ல வேண்டியதாக இருக்கும், நம்ம மறைக்க வேண்டியதாக இருக்கும், நம்ம வருத்தப்பட வேண்டியதாக இருக்கும். அவங்க ஜாலியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. வேண்டாம், அந்த இடத்துலேருந்து வெளியில் வாங்க. கற்றவர்கள் என்றைக்கும் பணிவாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் நல்ல கல்வியாளர்கள், நல்ல படித்தவர்கள், ஞானிகள், ஆன்மீகவாதிகளோடு ஒரு நட்பு வைங்க. அதிகமான நண்பர்கள் இருப்பதை விட சில நண்பர்கள் நல்ல நண்பர்கள் இருந்தாலே போதுன்னுவாங்க. அதில் நறுக்குன்னு நாலு நண்பர்களை கையில் வைங்க, போதுமானது. சந்தேகம் அப்படிங்கிற ஒன்றை அப்படி அடியோடு பெயர்த்து தள்ளிடுங்க. இந்த நேரத்தில் சந்தேகம் உங்கள் மன அமைதியை இழக்க செஞ்சிடும். இதில் தான் இப்போ சிம்மராசி ரொம்ப தெளிவாக இருக்கணும். முக்கியமான விஷயமே அதான். சந்தேகமே உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரக்கூடாது. அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, நான் கண்ணால் பார்த்தேன், பொய்யாவே இருக்கும். அது பார்த்தது அப்படியே இருந்தாலும் மறக்க வேண்டிய நிலைமை. அதை விட்டுட்டு அதில் சந்தேகத்துக்குள்ளே போய் கீறி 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 உள்ளே போனோம்னா நம்ம நிம்மதி கெட்டு போயிடுது.
தோத்தது யாரான்னு பார்த்தா நம்ம தான் தோற்றுருக்கணும். இதுக்கெல்லாம் இப்போ ஒரு முடிவு கட்டினா தான் நாம் ஜெயிக்க முடியும். சிம்மராசிக்காரர்கள் ஜெயிப்பதற்கான நல்ல நேரம் ஆரம்பம். இந்த நேரத்தை மிஸ் பண்ணாதீங்க. சமயபுரம் மாரியம்மனும் அந்த சிவபெருமானும் உங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுத்து உதவ போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் இந்த இரண்டு சுவாமிகளை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை சுவாமி உங்களுக்கு கொடுக்கிறார். அற்புதமான தருணம் உருவாகுது. கோடீஸ்வர யோகம் ஏற்படுகிறது. நல்லது நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.